வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி எம்என்சி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். நமக்கான வேலைவாய்ப்புகள் எந்தெந்த இடங்கள்ல இருக்குது சென்னையில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Oragadam, மகேந்திர வேல் சிட்டி, அது மட்டும் இல்லாமல் அம்பத்தூர் போன்ற இடங்களில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ட்ரைனி ரோலுக்காக எடுக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 17,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 19,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் மாற்றி தரப்படும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் நமக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகள் பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். சுழற்சி முறையில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா சென்னையில் Oragadam, மகேந்திர வேல் சிட்டி மற்றும் அம்பத்தூர் போன்ற இடங்களில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.